10,000 பேர் ஒரு இடத்துல வராங்க அப்படின்னா அதனால நாங்க 10,000 பேருக்கு தான் நாங்க வசதி செய்து கொடுத்தோன்றதை நான் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன். நடிகர்னா நம்மள ஒருத்தர் தான் அவரும், அவர் நடிக்கிறாரு, நாம நடக்கிறோம், அவ்வளவுதான். இதோ அவர் போற வேனு, இதான் அவர் போற வழி.
மேம், கரூர்ல 2 நாளுக்கு முன்னாடி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. நீங்க களத்துல நேரடியா போய் அங்க பாத்துட்டு வந்திருக்கீங்க. இப்போ களத்துல நிலவரம் எப்படி இருக்கு? நீங்க என்ன அப்சர்வ் பண்ணீங்க?
இல்ல, நான் ரொம்ப கலகலப்பா இருக்க வேண்டிய ஒரு இடம் கலேபரமா மாறினதை நான் பார்த்தேன். அந்த மரண ஓலம் இன்னும் என் காதுல ஒலிச்சு கொண்டே இருக்கிறது. 8 வயது மகனை பிரிந்த ஒரு தாய், 10 வயது மகனை பிரிந்த தாய், ஒரு கணவனை பிரிந்த ஒரு கர்ப்பிணி பெண், 3 மாதமே ஆன கணவனை பிரிந்த ஒரு பெண், தனது ஒரே மகனை இழந்த தாய், கண் தெரியாமல் ஒரே மகனை வளர்த்து ஆளாக்கிய ஒரு தாய் மகனை பார்க்க முடியாமல் இந்த ஓலம் இன்னும் என் காதுல ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் எனது ஒரு தாழ்மையான கருத்து, இது தடுக்கப்பட்டிருக்க வேண்டிய மரணங்கள். நான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்கேன், நான் ஆளுநரா இருந்திருக்கேன். 10,000 பேர் ஒரு இடத்துல வராங்க அப்படின்னா அதனால நாங்க 10,000 பேருக்கு தான் நாங்க வசதி செய்து கொடுத்தோன்றதை நான் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா 10,000 பேர் வராங்கன்னா நமக்கு இப்ப வந்து நான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்ததுனால இப்ப திடீர்னு இந்த கிராமத்துல இருந்து இத்தனை பேர் கிளம்பி வராங்க, அந்த ஊர்ல இருந்து இத்தனை பேர் கிளம்பி வராங்க, 10 வேன் இருக்க வேண்டிய இடத்துல 20 வேன் வருது, ஒரு வேன்ல 25 பேர் இருக்க முடியும்னா 10 வேன், அப்ப 250 பேர் நம்ம நினைச்சதோட அதிகமா வராங்க. 10 ஆட்டோ ஒரு இடத்துல இருந்து அதிகமா வருது அப்படின்னா ஒரு ஆட்டோல 3 பேர் இருக்க முடியும்னா அப்ப 30 பேர் அதிகமா வராங்க. அரசாங்கம் கணக்கிட்டு இருக்க வேண்டும். அதே மாதிரி அவங்க விஜய்னா கூட்டம் வரும்னு தெரியும். இப்ப 4 பகுதியில மக்கள் கூடுற ஒரு இடத்த விட்டுட்டு ஒரு நேரோ பகுதியில கொடுத்தது தப்பு. ஆக அரசாங்கம் இதில் முழு பொறுப்பேற்க வேண்டும் எனது கருத்து. அது மட்டும் இல்ல, நேத்து இறந்தவர்களை போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுலயும் ரொம்ப தாமதப்படுத்தினாங்க. அதனால தடுத்திருக்க வேண்டிய மரணங்கள் கவலை அளிக்கக்கூடியது.
அரசு இயந்திரம் உடனே செயல்பட்டதை பார்த்தோம். எம்பி ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க, எம்எல்ஏ ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க, முதலமைச்சரும் களத்துக்கு போயிருந்தாங்க. ஆனா அரசு செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்க வேலைங்க இது. என்னமோ முதலமைச்சர் நடுராத்திரி போனது ஒரு அதிசயம் மாதிரி ஏன் பேசுறீங்க? இந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப முதலமைச்சர் தான் மக்களை பாதுகாக்கணும். எம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, எம்பி அந்த களத்துக்கு போகணும். சட்டமன்றத்துக்கு உங்களை பாதுகாக்க வேண்டும்னு ஓட்டு போட்டிருக்காங்க, அந்த மதம் நீங்க போகணும். இப்ப விஜய்க்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா, அக்கௌண்டபிலிட்டி இருக்கா? ஆட்சிக்கு அக்கௌண்டபிலிட்டி இருக்கான்னா விஜய்க்கும் அக்கௌண்டபிலிட்டி இருக்க முடியாது. ஆட்சியாளர்களுக்கு அக்கௌண்டபிலிட்டி அதிகமா இருக்கு. ஏன்னா என் வீட்டுல ஒரு பிரச்சனையை வழிப்போக்கன் ஒருத்தர் சரி செய்யணும்னு நான் எதிர்க்க முடியாது. ஆனா என் வீட்டுல உள்ள பிரச்சனையை நான் சரி செய்யணும்னு நான் எதிர்பார்க்க முடியும். அதனால வந்து அவங்க இன்னும் அரசாங்கம் சரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்க வேண்டும்.
இப்போ ஒரு தலைவர் அந்த இடத்துக்கு வர சேர முடியலன்னா ஏன் அவங்க வந்து சேரலன்றதை அவங்க கணிச்சிருக்க வேணும். அதனால அரசாங்கம் இது ஏதோ சரி அவங்கள சார்ந்தவங்க காயப்பட்டா நமக்கு நல்லதுதான் அப்படின்ன மாதிரி ஒரு எண்ண மனப்பான்மையோடு செயல்பட்டுட்டார்களோ அப்படின்ற மாதங்கம் எனக்கு இருக்கிறது. ஏன்னா நான் நேரடியா போய் பார்த்ததுனால சொல்றேன்.
நீங்க அரசியல்ல நீண்ட அனுபவம் கொண்டவங்க. விஜய் அவர்கள் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் கரூர்லயே தங்கல, இல்ல திருச்சியிலயாவது தங்கியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம் அப்படிங்கிற விமர்சனம் அவர் மேல வைக்கப்படுது. அவர் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ண விதம் சரியா இருக்கா? அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அனுபவமின்மை அதுல வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. 2-3 விதத்துல அவர் நடந்திருக்கணும். என்ன கேட்டா அவர் போயிட்டு அங்க வந்து தெரிஞ்ச உடனே மறுபடியும் அவர் களத்துக்கு வந்திருக்கணும். ஆனா அவர்கிட்ட சில பேர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்க களத்துக்கு வந்தா அங்க கலாட்டா பண்றதுக்கு எதிர்கட்சியினர் தயாரா இருக்காங்க அதனால அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இன்னொன்று, பத்திரிகையாளர்களை பார்க்கும் போதாவது அரசாங்கம் எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். என் தொண்டர் இப்ப நாங்க உடனே கோரிக்கை வச்சோம், பிளட் வேணா கொடுங்க, இப்ப தொண்டர்களை நீங்க போய் யாருக்கெல்லாம் உதவி செய்யணுமோ அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு அவர் ஒரு கோரிக்கை வைத்திருக்கலாம். அதே மாதிரி தொண்டர்களை கூப்பிட்டுட்டான்னு காவல்துறை எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டாலும் களத்துக்கு போயிருக்கலாம். அதனால அது ஒரு 4 மணி நேரம் கழிச்சுதான் அவர் ரியாக்ட் பண்ணாருன்றது ஒரு வருத்தம் இருக்கக்கூடிய விஷயம். ஆக அவர் அனுபவம் இன்னும் அரசியல்ல இல்லைன்றது வெளிப்படையாக தெரிவித்து விட்டார் என்பதுதான் எனது கருத்து. அவர்கள் தொண்டர்களை பாதுகாக்க வேண்டியது அவரது கடமை.
மக்கள் இந்த விஷயத்துல எப்படி செயல்பட்டுக்கணும்? ஒரு திரை பிரபலம்ங்கிறதுனாலே இவ்வளவு கூட்டம் கூடியிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள்லாம் வைக்கப்படுது. விஜய் அவர்களும் மோடி வந்தா இவ்வளவு கூட்டம் கூடுமா, அமித்ஷா வந்தா இவ்வளவு கூட்டம் கூடுமா, அவங்களுக்கு இவ்வளவு கட்டுப்பாடு விதிப்பீங்களா அப்படிங்கறத அவரோட பிரச்சாரத்துல தொடர்ந்து பேசிட்டு வராரு. சோ இந்த கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க? மக்கள் இதுல இருந்து என்ன பாடம் கத்துக்கணும்?
இல்ல, மக்கள் வந்து என்ன பாடம் கத்துக்கணும்னா, குழந்தைங்களை கூட்டிட்டு சின்ன பையன்களை கூட்டிட்டு போறது ரொம்ப தவறுன்றதை ஒத்துக்கணும். இன்னொன்று, ஒரு நடிகர்னா நம்மள ஒருத்தர் தான் வரும், அவர் நடிக்கிறாரு, நாம நடக்கிறோம், அவ்வளவுதான். என்னமோ ஒரு வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி அவரை போய் பாக்குறது, என்ன கூட்டம்னாலும் போய் பாக்குறது, இதோ அவர் போற வேனு, இதான் அவர் போற வழி. தயவு செய்து இந்த ஒரு சலசலப்புக்கு ஆளாகின்ற தன்மையை தமிழக மக்கள் விடுபடணும். டிவியில பார்க்கலாம், ஜாக்கிரதையா இருக்கலாம். அவரும் நம்மள மாதிரி ஒரு மனிதர் தான். ரசிகர்கள் நீங்க எப்படி படத்தை ரசிக்கிறீர்களோ அது மாதிரி அன்பர்களாகவும் இருக்கணும், மக்கள் மீது அக்கறை உள்ளவர்களாகவும் இருக்கணும். ரசிகர்களை நான் பாராட்டுறேன்னா ஒரு தலைவர் மீது ஆதங்கமாக இருப்பது தவறில்லை. ஆனா அரசியல் கட்சியாக மாறும் பொழுது அதற்கேற்ற தொண்டர்களாக மாற வேண்டும் என்பது எனது கருத்து.
நன்றி.